Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா சவுத் இண்டியன் ஸ்பெஷலாக ஃபில்டர் காஃபி எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஃபில்டர் காஃபியை எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஹோட்டலில் போய் குடிக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம இப்போ வீட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் உள்ள காஃபி தூள், ஃபில்டர் காஃபி தூள் தனியாகவே விற்கிது, அதை வாங்கிக்கோங்க. இதுதான் ஃபில்ட்ரு போடுறதுக்குள்ள பாத்திரம், இதை வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே உள்ள அந்த இதுதான் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கானது. இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு வரும். பாருங்கள், இதில் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் எடுத்து போட்டுக்கலாம். பார்த்திங்களா, மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு தண்ணி ஒரு பக்கமாக கொதிக்க வச்சுடுங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தான் ஊற்றணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக டபக்குன்னு ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த மேலே உள்ள லைன் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு கீழே வரைக்கும் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் காஃபி போடுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸுக்கு முன்னாடியே மூடி வச்சுருங்க. நம்மளுக்கு ஃபில்ட்ரு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு பேர் அளவுக்கு காஃபி போடுறதுக்கு ரெடியாக வந்திருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தான் இறங்கும். பாருங்கள், ரெண்டு பேருக்கு இப்போ நம்ம வந்து காஃபி போட்டுடலாம். பால் நான் சைட்லேயே வந்துட்டு கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். சுகர் வந்துட்டு நிறைய போடாதீங்க. காஃபி இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் குடிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கசப்பு கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி நம்ம லைட்டாக ஃபில்டரை சேர்த்துக்கலாம். ரெண்டு இதுலேயும் சேர்த்துட்டு சுகர் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்கான ஃபில்டர் காஃபி வேறு லெவலில் இருக்குது. வாசனை சூப்பராக இருக்குது. வீடே கம கமன்னு மணக்குது. அந்தளவுக்கு ஃபில்டர் காஃபி போட்டு நம்ம எல்லாரையும் எழுப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பால் நான் சைடில் கொதிக்க வச்சுட்டேன் பாருங்கள். அதை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. எந்தளவுக்கு நம்மளுக்கு ஃபில்டர் நம்ம ஊற்றிருக்கோமோ அதுக்கு தேவையான பால் மட்டும் சேருங்க. இந்த அளவுக்கு சூப்பரான ஃபில்டர் காஃபி நீங்கள் வீட்டிலேயே போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஹோட்டலில் யாருமே குடிக்க மாட்டாங்க. சூப்பரான டேஸ்ட்டான நம்மளோட ஃபில்டர் காஃபி, வாசனையான ஃபில்டர் காஃபி ரெடி ஆகிட்டு இப்படி வீட்டில் நீங்கள் போட்டு குடிக்கும்போது ஹோட்டலில் நீங்கள் குடிக்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் போட்டு குடிப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான காஃபி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. காஃபி இல்லாத வீடே இருக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் காலைல காஃபி தான் குடிப்போம் எல்லாருமே. இது மாதிரி நீங்கள் டேஸ்ட்டாக போட்டு கொடுக்கும்போது வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. காஃபி தூள் நம்ம தனியாக பாலில் போட்டு குடிக்கிறதுக்கும் இது போல் ஃபில்டர் காஃபி போட்டு குடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு காஃபி குடித்த திருப்தி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுங்க, காலைல போட்டு கொடுங்க. அது டிஃபன் சாப்பிடும்போது எல்லாருமே வந்துட்டு காஃபி விரும்பி குடிப்பாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் இது மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி காஃபி குடிப்பாங்க. இந்த மாதிரி ஃபில்டர் காஃபியை நீங்கள் வந்துட்டு போட்டு கொடுக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வந்துட்டு பால் கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஃபில்டர் போட்டு ரெடியாக வச்சுருங்க. அதுதான் ஃபில்டர் காஃபியோட ஸ்பெஷல். பாலை கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் இறங்கலை இறங்கலைன்னு வெயிட் பண்ண தேவையில்லை. முன்னாடியே போட்டு வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக ஃபில்டர் இறங்கினோடனே காஃபி போட்டுடலாம். நம்மளோட டேஸ்ட்டான காஃபியை குடிச்சு பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. வீடே கம கமன்னு மணக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.